வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒன் ருபி சாரி கலெக்ஷன்ஸ் தான். ஒன் ருபி சாரி கலெக்ஷன்ஸா? ஆமாங்க, ரெண்டு நாள் போட்டீங்க. இன்னைக்குமா? ஆமாங்க, இன்னைக்கும் தான். பிடிச்சிருக்கவங்க நைட் ஃபுல்லா ரெஸ்ட்ல இருப்பீங்க. எல்லா சாரியும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. நாங்க மார்னிங் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம். நைட்டு உடனே எங்களால பண்ண முடியாது. பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு கேட்காம பணம் போட்டு விடாதீங்க. சாரி அவைலபிள் இருக்குன்னு சொன்னா மட்டும் பணம் போட்டு விடுங்க. நிறைய நிறைய சாரீஸ் இருக்கு. ஒன் ருபி சாரியில வேற லெவல்ல இருக்கு. இன்னைக்கு நம்ம பாக்குற சாரி பிராண்டட்ல சூப்பரான ஒரு black puri and black rangoli, black rangoli and black puri fabric. இந்த ரெண்டு ஃபேப்ரிக் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சாரி வேற லெவல்ல இருக்குங்க மேம். அந்த சாரிக்கு ஒன் ருபி சாரி எந்த சாரின்னு பாக்குறீங்களா? சேம் நான் வேற பண்ணிருக்கிற சாரி தான். செமையா இருக்குல்ல? சேம் கலர்ஸ் நிறைய இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த சாரி ஒரு ரூபாய். இந்த சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா ஒரு ஆஃபர். இங்க பாருங்க, செமையான ஒரு பிளாக் புரியில செமையான ஒரு பிளாக் ரங்கோலி ஃபேப்ரிக். கம்பெனி நேம் வந்து பிளாக் புரி. செம்மையா இருக்கு பாருங்க. அருமையான ஒரு மெட்டீரியல். டிசைன்ஸ்லாம் பார்க்கும்போது யூனிக்கா இருக்கு. ஆக்சுவலா இந்த சாரியோட ரேட் நம்ம என்ன ரேட் போட்டோம்னா ஐநூத்தி நாற்பது ரூபாய்க்கு போட்டோம். இன்னைக்கு அதே ஐநூத்தி நாற்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இது கூட இந்த ஒரு சாரி உங்களுக்கு ஒன் ருபிக்கு வந்துருது. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். கலர் டிசைன்லாம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரி தான். நல்ல பிரீமியம் கலெக்ஷன்ஸ். இதுலயே நம்ம த்ரீ எயிட்டிக்கு போட்டிருந்தோம். நீங்க பாத்திருப்பீங்க. த்ரீ எயிட்டிக்கும் நம்ம சாரி இதுலயே கொடுத்துருக்கோம். இதே சாரி இப்ப ஃபைவ் ஃபார்ட்டி, நானூத்தி சாரி ஐநூத்தி நாற்பது ரூபாய். ஐநூத்தி நாற்பது ரூபாய்க்கு அருமையான இந்த சாரி செமையா இருக்கா? பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிருங்க மேம். சாரியோட பல்லு அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரி எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. அருமையான இந்த சாரி நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். இந்த சாரி எடுக்கும்போது நீங்க இந்த சாரியை ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த ஆஃபர் ஸ்டாக் உள்ளவர் மட்டுமே. பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கோங்க. டெய்லி உங்களுக்கு ஒரு ரூபா சாரி ஆஃபர் கொடுத்துட்டே இருக்கோம். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஆக்சுவலா இந்த சாரி வந்து காலையில நினைக்கிறேன் இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த சாரி ஆயிரம் ரூபாய்னு போட்டிருக்கோம். அந்த சாரியில வர்றதா இது. உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. இந்த சாரியை நீங்க மாத்தி எடுத்துக்கலாம். இந்த சாரி வேணாலும் உங்களுக்கு பிடிச்சி நீங்க மாத்தி எடுத்துக்கலாம். இப்படியே காமிக்கிறதுனால இது மட்டும் தான் எடுக்கணுமான்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. நீங்க மாத்தி எடுத்துக்கலாம். அழகான பர்பிள் கலர் மேம். நல்ல அழகான ஒரு பிளாக் ரங்கோலியில பர்பிள் கலர்ல வரும்போது ரொம்பவுமே அழகா இருக்கு. ஃபேப்ரிக் சூப்பர் மேம். சாரியோட மீட்டர் ஆறு மீட்டர் வந்துரும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா பல்லு அண்ட் வந்து blouse ma'am. Premium quality, premium quality. இதுல நான் கம்மி ரேட்ல காமிச்சிருக்கேன். இன்னும் முன்னால வீடியோ பார்த்திருக்கவங்களும் யோசிக்கலாம். இதே மாதிரி சாரி அன்னைக்கு கம்மியா போட்டாங்க. ஆமா, த்ரீ எயிட்டிக்கு போட்டிருக்கோம். அந்த அந்த ஃபேப்ரிக் வேற, இந்த ஃபேப்ரிக் வேற. இந்த சாரிக்கு அழகான இந்த சாரி ஒன் ருபி. இந்த சாரியோட ஓப்பன் வியூ வந்து அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய் பாத்தீங்கன்னா அதுல தெரிஞ்சிரும். நீங்க அதுல இருந்து எந்த சாரி வேணாலும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டு பணம் போடுங்க. சாரியோட ரேட்டு ஐநூத்தி நாற்பது பிளஸ் ஒரு ரூபாய். அழகான royal blue colour ma'am. Royal blue கலர்னாலுமே எப்பவுமே ராயல் தான். செம்ம அழகா இருக்குல்ல சாரியோட பல்லு பாருங்க, பிளவுஸ் செம்மையா இருக்கு மேம். நல்ல டார்க் கலர். இந்த பார்டர்லயுமே உங்களுக்கு அந்த பல்லோட டிசைன்ஸ் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஒன் ருபி சாரி ஆஃபர் இருக்கு. இந்த சாரீஸ் எல்லாம் நான் அப்படியே காட்டுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க மாத்தி எடுத்துக்கோங்க. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய் ஆஃபர் இருக்கு. அதுல போய் பார்த்துட்டு கூட அதுல இருந்து நீங்க ஒரு சாரி கூட எடுத்துக்கலாம். சாரியோட ரேட்டு நானூத்தி சாரி ஐநூத்தி நாற்பது பிளஸ் ஒரு ரூபாய்.
அழகான ஒரு லாவெண்டர் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். நல்ல ஒரு பிரீமியம் கலெக்ஷன். சாரியோட ரேட்டு ஐநூத்தி நாற்பது ரூபா. இந்த சாரி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, இது வந்து பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது என்ன ரேட்டு அப்படின்னா சூப்பரா ஐநூத்தி ஐம்பது ரூபா மட்டுமே சாரியோட ரேட்டு. இந்த சாரிக்கு ஒன் ருபி சாரி இருக்கு. ஒன் ருபி சாரி நான் எல்லாமே காமிக்கிறேன். இதுக்கு இதுக்கு செட்டா எடுக்கணும்னா எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க மிக்ஸ் பண்ணி மாத்தி உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க. இந்த சாரி சூப்பரா இருக்குல்ல. இதுல ரெட் கலர் நான் கட்டிருக்கிற இந்த ரெட் கலருமே அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. ஐநூத்தி நாற்பது பிளஸ் ஒரு ரூபாய். அழகான கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. ஒன் ருபி சாரியில வேற லெவல்ல இருக்குல்ல. நல்ல பிரீமியம் பிளாக்பெரி பிரீமியம் ஃபேப்ரிக்கோட கம்பெனியோட நேம் பாத்தீங்கன்னா பிளாக்பெரி. செம்ம அழகு மேம். பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் சூப்பரா இருக்கா? சாரியோட பல்லு அண்ட் பாருங்க பிளவுஸ் மேம். இந்த சாரியில நீங்க அந்த ஒன் ருபி சாரி நான் ஒவ்வொன்று இப்போது காமிக்கிறேன். நீங்க அப்புறமா வந்துட்டு பிடிச்ச சாரியை செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சாரி வேணாலும் நீங்க இப்படி செட்டா எடுத்துக்கலாம். இல்ல அதுக்கு முன்னால காமிச்ச சாரிக்கு இந்த சாரி எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு சைஸ் ஒன் ருபி சாரியில உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஐநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபாய் மட்டும்தான். அழகான மெரூன் கலர் மேம். டிசைன்லாம் நீங்க பாருங்க. நீங்க இப்படி பார்க்கும் போதே தெரியும் இந்த சாரி எவ்வளவு பிரீமியமா இருக்கு அப்படின்னு. ரொம்ப நல்லா இருக்கு மேம் சாரி. பல்லு பாருங்க, பிளவுஸ். இந்த சாரி எல்லாமே நம்ம ஆஃபர்ல தான் கொடுக்குறோம். வாவ், இதே கலர்லயே ஒன் ருபி சாரி வருது பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு மேம். சாரி பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. ஐநூத்தி நாற்பது பிளஸ் ஒரு ரூபாய். அழகான நகாப்பழ மெரூன் கலர். இந்த டிசைன்ஸ் நல்லா இருக்கு. இந்த லீப்ஸ் வந்து மூங்கிலோட லீப்ஸ்ல மூங்கில் மரத்துல வர ஒரு இலை டிசைன் இருக்குல்ல, அந்த டிசைன்ஸ் மேம் ரொம்ப நல்லா இருக்கு மேம். சாரி கலரே சூப்பரா இருக்கு. இதான் பாத்தீங்கன்னா பல்லு பிளவுஸ். சாரி பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. இந்த சாரி நீங்க ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஐநூத்தி நாற்பது பிளஸ் ஒரு ரூபாய். அழகான சாரி மேம், ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. ரொம்ப ரொம்ப சூப்பரா தான் மேம் இருக்கு. பர்பிள் கலர்ல அதே மூங்கில் இலை டிசைன் தான். ரொம்ப நல்லா இருக்கு. கலர் சூப்பர். சாரியோட பிளவுஸ் மாத்தி காமிச்சு வச்சா இங்க பாருங்க. இதான் வந்துட்டு பல்லு பேட்டர்ன். அருமையான சாரி மேம். கலரே உங்களுக்கு இப்படி போ இப்படி காட்டும் போதே உங்களுக்கு ஒரு டபுள் ஷேடு சிங்க் ஆகும், பாத்தீங்கன்னா தெரியும். இந்த சாரிக்கு நீங்க ஒரு மேம் என்னடா அப்படி சேம் கலராவே கொடுக்குறாரு, நல்லா இருக்கு. இதுவும் சூப்பரா இருக்குங்க மேம். அருமையா இருக்கு பாருங்க. ஒன் ருபிக்கு மேம் செம்ம அழகு, சான்ஸே இல்ல. வெறும் ஐநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபாய் மட்டும்தான். ஒரு ரூபாய் பிளஸ் ஐநூத்தி நாற்பது ரூபாய். அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர், அதே மூங்கிலோட எல்லா டிசைன்ஸ் தான் மேம். நல்லா இருக்கு. என்னப்பா இப்படி பண்றீங்களேப்பா, வேற லெவலா இருக்குங்க மேம். இன்னைக்கு சாரி எல்லாமே பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். இது வந்து நம்மளோட ஷாப்புக்கு விளம்பரத்துக்காக கொடுத்துட்டு இருக்காங்க மேம். இங்க பாருங்க எப்படி கொடுக்குறாங்கன்னு. செமையா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு மேம். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. செம்ம வேற லெவல். ஐநூத்தி நாற்பது பிளஸ் ஒரு ரூபாய் ஐநூத்தி ஐ நாற்பத்தி ஒரு ரூபாய் மட்டும்தான். அழகான மெரூன் கலர் மேம். மெரூன் கலரா brown colour ma'am, sorry brown colour. செம்ம. இந்த சாரிக்கு ஒரு சாரி வச்சிருக்காங்க, வேற லெவல்ல இருக்கு மேம். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதே மூங்கில் இலை பேட்டர்ன் தான். சாரி சூப்பரா இருக்கா? ஐநூத்தி நாற்பது ரூபா. ஒரு ரூபாய் சரி பத்து ரூபா ஓவா இருக்கா? செம்ம பாருங்க. பிளஸ் ஒன் ருபி சாரி இது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. நான் ஐநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபாய் மட்டும்தான்.
ரொம்ப அழகான ஒரு மைல் கிரீன் கலர் மேம். செமையா இருக்குல்ல மேம்? டிசைன்ல நீங்க பார்க்கும்போது தெரியும், இதெல்லாம் வந்து டபுள் ஷேட் வந்து சிங்க் ஆகும். உங்களுக்கு வெயில் படும்போது இன்னும் நல்ல கலர் ஷேட் ஷேட் வந்து தெரியும். பல்லு அண்ட் வந்து பிளவுஸு செமையா இருக்கா? எல்லாமே நீங்க வீடியோல பாக்குற மாதிரி தான். நம்ம லைட்ல தான், லைட் வெளிச்சத்துல தான் எடுக்கிறோம். எந்த ரிங் லைட்லாம் வச்சு எடுக்கல, சும்மா அப்படியே போன்ல இருந்து எடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரியோட ரேட்டு ஐநூத்தி நாற்பது ரூபா. இந்த சாரி பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் மட்டும்தான். ஆக்சுவலா இந்த ரேட்டு இந்த சாரி ஐநூத்தி நாற்பது ரூபாய்க்கு நம்ம போட்டிருந்தோம். முன்னாள் வீடியோல பாருங்க. அப்படியே ரேட்ல எந்த ஒரு கூடுதலும் கிடையாது, குறைச்சலும் கிடையாது. அதே ரேட்ல ஒரு ரூபாய் இந்த சாரி பிளஸ். இந்த சாரியில நீங்க மாத்தி எடுத்துக்கலாம். ஒரு ரூபாய் சாரியில நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாரியை மாத்தி எடுத்துக்கலாம். அழகான ஒரு மைல் கிரீன் கலர் மேம், ரொம்ப நல்லா இருக்குல்ல இந்த சாரி. இப்ப பார்த்த கலருமே வந்து டிசைன் ஃபிளார் வந்து டிசைன் வேற வேற, லைட்டா கலரும் மாறி வருது. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸு. இந்த சாரிக்கு ஒன் ருபீஸ் சாரியை பாத்துடலாமா? செமையா இருக்குல்ல? எல்லா சாரியுமே வேற லெவல்ல இருக்குங்க மேம். பாருங்க, செம அழகு சாரி. இங்க பாருங்க, காம்போ ஆஃபருங்க மேம். ஐநூத்தி நாற்பது பிளஸ் ஒரு ரூபாய். அழகான ஒரு மெரூன் கலரா சிகப்பு கலரா? சிகப்பு கலர் தான் மேம். நல்லா இருக்குல்ல? மெரூன் கலர் ஆல்ரெடி இதுல போட்டிருக்கிறோம். இது வந்து சிகப்பு கலரு, ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு ஆரஞ்சு அடிச்ச மாதிரி இருக்கும் கலர், ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து பிளவுஸ். இது வந்து எப்படி சொல்றது, நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அருமையான சாரி. இந்த சாரி நல்லா இருக்கே மேம். இந்த சாரி கிடைக்குமானா கிடைக்குங்க மேம். இந்த சாரியும் கிடைக்கும். இது பாருங்க, இந்த சாரிக்கு ஒன் ருபி சாரி. ஸோ சூப்பரான சாரி. பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட ரேட்டு நானூத்தி சாரி ஐநூத்தி நாற்பத்தி நாற்பது ரூபா பிளஸ் ஒரு ரூபா, நாற்பத்தி ஒரு ரூபா மட்டுமே.